போன இவ்வளோ நேரம் ஆளை காணா.
அடியே எங்கே போனேன்னு கேட்குற மானம் கெட்டவள.
ஆ
இப்போ தான் மூணு மாதம் ஆகுது கல்யாணம் ஆகி பொண்ணுக்கு.
ஆ
பொண்ணுக்கு அப்பங்காரன் போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வந்துக்கிறான்.
ஆ
அவனுக்கு அறுபது வயசு ஆகுது.
அடப்பாவி.
ஆ காலம் எங்கே, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு.
ஆ ஆ
நூறு வயசுக்கு நூற்றி இருபது வயசுக்கு இருந்தாங்க அந்த நாள் ஆளுங்க.
ஆ
இப்போ போகும்போதே போகிறாங்க இவனுங்க.
ஆ ஐயோ, அந்த பொண்ணுக்கு மூணு மாதம் ஆகுது கல்யாணம்.
தேவையாது? ஆ
என்ன?
ஆ அது நினைக்காதெல்லாம் நினைக்காது.
ஐயோ
ஆ ஒரு சந்தோஷம் இல்லாமல்.
சை, அவங்க மாமனார் வீட்டில் என்ன கேட்பாங்க, அவங்க மாமியார் என்ன கேட்பாங்க, உங்கள் வீட்டுக்காரே என்ன கேட்பாரு?
ஆ
இந்த வயசில் உங்கள் அப்பனுக்கு கல்யாணமான்னு கேட்க மாட்டார்.
என்ன கல்யாணம் பண்ண கேட்க மாட்டான் மானம் கெட்டவன். அவனுக்கு மானம் ஈனம் இருந்தாக்க இது போல் பண்ணுவானா?
ம்
இது போல் பண்ணுவான் அடியவன்?
தாலி பிரித்து பொண்ணு கோக்க மாட்டான் போல், பொண்டாட்டிக்கு தான் கோப்பான் போல்.
ஆ ஆ பொண்டாட்டி தான் கோப்பான், பொண்ணுக்கு கோக்க மாட்டான். தாலி பிரித்து பாடு பையன் பாடு பையன் பாடு பையன். இப்படி அந்த நிலமையில எட்டுன்னு வந்து விட்டான் பாரு குழந்தைய.
ஐயோ,
ஆ குழந்தைய இது போல் நிலமையில எட்டுன்னு வந்து விட்டான் பாரு பாடு. இவனுக்கு இவனுக்கு பொண்டாட்டி தேவையா இந்த வயசில்?
பொண்டாட்டி தான் இருக்குதுல்ல ஆல்ரெடி.
ஆ அது மொதல் பொண்டாட்டி இருக்குதா?
ஆ பொண்டாட்டி
மொதல் பொண்டாட்டி இருக்கும்போது இந்த பாடுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி தேவையா கல்யாணம் பண்ணது?
யாரை சொல்கிற? சுந்தரம் தானே சொல்கிற?
ஆ சுந்தரம்.
ஆ மாடப்பாவி, அந்த அக்கா நல்லா தானம்மா இருப்பாங்க.
ஆ நல்லா தான் இருப்பாங்க பாவம். ஒரு குடும்பத்தையே வெக்கு வேற பண்ணிட்டான் பாரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வந்து.
ம் ஐயோ,
ஆ போகிறான், போக எடுத்துவான் போ, என்ன பண்ணுறது?
சின்ன பசங்கனா கூட எதுனா பரவாயில்ல சொல்லலாம்.
ஆ
வயசானவன் என்னம்மா இவனுக்கு?
வயசு பசங்களாக இருந்தால் கூட ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுன்னு இருந்தால் கூட ஆ ஆ போ ஏதோ ஒன்று பண்ணிட்டான் செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். இவனுக்கு என்ன கேடுகாலம்? அறுபது வயசு ஆகுது அவனுக்கு. இந்த இது ஒரு க கல்யாணம், அறுபதாம் கல்யாணம் தேவையா?
இளம இளம திரும்புது,
இளமை திரும்புது அவனுக்கு.
ஊஞ்சல் ஆடுது.
ஆ ஆ ஊஞ்சலாடுது
செருப்பால் அடிக்கலாமா அந்த நாயை?
நாய்.
ஏன் அவன் பொண்ணே தூக்கி போட்டு மெரிச்சிருக்கலாமே அவனை.
அந்த பொண்ணு ஒரு துப்பு எடுத்த பொண்ணா என்னவா, ஒரு விவரம் கட்ட பொண்ணா என்னவா?
ஆ உட்காந்து அழுதுனுக்குதா?
ஐதுங்கிறா ஐதுங்கிற இப்படி பண்ணிட்டானே அப்படி பண்ணிட்டானே இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஐதும் கிடக்குறா.
நான் ஏ நான் எப்படி போய் வாழ்வேன்னு கேள்வி கேட்டிருக்கோமே.
ஆ நான் எப்படி போய் வாயிறது? மாமியார் என்ன கேட்பாங்களோ, மாமனார் என்ன கேட்பாங்களோ, மச்சன் என்ன கேட்பாங்களோ, ஓரத்தி என்ன கேட்பாளோ, மாமியார் என்ன கேட்பாங்களோன்னு சொல்லிட்டு அதுக்கு அச்சப்பட்டுன்னு அவ ஐதும் கிடக்குறான்.
அதுக்கு நீ என்ன சொல்லிட்டு வந்த?
அடியே இந்த கதையெல்லாம் விட்டுட்டு ஏந்து போடி என்ன.
ஏ நீ இருந்தாலும் எங்கள் அப்பங்கிட்டே வந்து கேளுங்க, கேள்வி கேளுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே?
ஆ ஆ ஆ ஆ உங்கள் அப்பங்கிட்டே எல்லாரும் கேட்டாக்கா எங்கள் அப்பனை போய் கேளுங்க அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ நானே எங்கள் அப்பனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், அவனே போய் இழுத்துன்னு வந்துக்கிறான் ஏதோ ஒரு பொம்பளைய.
ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் மடி போகிறதுல இது கிடக்குறது போடி போடி என்ன.
ஆ ஆ ஆ ம்.
ஆ ஆ
போச்சா இல்லையா?
ஏந்து போயிட்டா பாவம், அவள் துக்கத்தில் இருக்கிறா. ஆ
கல்யாணம் ஆகி மூணு மாதம் ஆகுது.
ஆ இன்னும் தாலி பிடிச்சே கோக்கல.
ஐயோ கடவுளே.
போகிறான் போ, அந்த பொண்ணோட பாவத்தில் விழுந்தவன் அவன் உருப்படவே மாட்டான்.
அவனுக்கு தான் இப்போ இளமை திரும்பி இருக்குதேம்மா, அவன் ஏன் உருப்பிடாம இருக்க போகிறான்?
ம் ம்
ஜாலியாக இருப்பான்.
ஜாலியாக சந்தோஷமாக இருப்பான் ரெண்டாவது பொண்டாட்டி கேட்ட.
ம் ம்
ஆ இதெல்லாமா ஒரு தொழில், ஒரு ஜென்மம். ஆ போக எடுத்தவனுக்கு இதெல்லாமா ஒரு பொழைப்பு. ம் பொழைப்படி இது. ம்
போயப்பானா அவன் மூஞ்ச பார்த்து காரி துப்பிட்டு வர வேண்டியதானே? என்ன வந்து கேட்டால் நான் என்ன சொல்கிறது?
அவன் மூஞ்சி வருவான் வருவான்னு நான் பார்த்தேன், வெத்தலை பாக்கு போட்டுக்கினேன்.
ஆ காரி தூன்னு துப்புறதுக்கா?
ஆ இதெல்லாம் வேண்டாம், மூணு மாதம் ஆகுது கல்யாணம் ஆகி, தாலி பிடிச்சி கூட கோக்கல.
ம் ம்
இதெல்லாம் ஒரு பொழைப்பு உனக்கு. அப்படி துப்பிட்டு வரலன்னு போனேன், அவன் ஆளே வெளியே வரல.
ஆ வருவான் வருவான், வந்தானா போ, வந்தானா போய் நல்லா கேட்டு காரி துப்பிட்டு வா, வெத்தலை பாக்கு போட்டு நச்சுக்கு நச்சுக்குன்னு துப்பிட்டு வா.
ம் உன் உனக்கு உனக்கு வே ரெண்டாவது கல்யாணம் தேவையாடா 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 தேவையாடான்னு சொல்லிட்டு புஷ்குன்னு அப்படி துப்பிட்டு வரணும்.
ம்
ஆ ஆ மானம் கெட்டவன்.
அதான் துப்பிட்டு வா. இது இது கேட்கறதுக்கு தான் அவ்வளோ நேரம் ஆச்சா? போயிட்டு வந்தியா?
ஆ இது கேட்கறதுக்கு தான் அவ்வளோ நேரம் ஆச்சு. அந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் ஆறுதலை சொல்லிட்டு வந்தேன்.
சரி சரி.
போடியம்மா, எதுவாக இருந்தாலும் மச்சனை மூத்தார் ஓரகத்தி ஓ மூத்தார் கீத்தார் கேட்டாக்கா, மாமியா மாமனார் கேட்டாக்கா, நீ வந்து எங்கள் அப்பனை போய் கேளுங்க, செருப்பால் அடிச்சு என்னை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம் ஆ ம் ம் சரி, கரெக்டு தான் கரெக்டு தான் கரெக்டு தான்.
ஆ ஆ.